ஒரு மூவாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கட்டினா கூட இந்த வண்டி நீங்கள் பை பண்ணலாம். உங்களுக்கு சிபில் மட்டும் இருந்தால் போதுமானது. ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக போட்டால் அதிகமாக போடுறேன்னு சொல்கிறீங்க, ரேட்டு கம்மியாக போட்டால் ஃப்ளட் வண்டிங்கிறீங்க. நான் என்னதான் சொல்கிறேன் உங்களுக்கு தெரியல. நீங்கள் ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து தரவா செக் பண்ணி பாருங்க. குவாலிட்டி இருந்தால் மட்டும் நீங்கள் கார் பை பண்ணால் போதும். இல்லையா மீறி போனால் பஸ் சார்ஜ் அவ்வளோதான். ஒன்றும் இல்லை. உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சுன்னா வண்டி எடுங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் நூறு பர்சன்ட் குவாலிட்டியான வண்டிங்க, நீங்கள் நம்பி எடுத்துகிட்டு போகலாம். செக் பண்ணி எடுத்துக்கு. மார்க்கெட்டில் அஞ்சரை ஆறு லட்சம் வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸோட ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. சரிங்களா? ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக கொடுத்தோம். உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா நாலு லட்சம் அல்லது நாலரை லட்சமே லோனே கிடைச்சிருங்க. வணக்கம், திருப்பூர் ஹர்ஷா கார்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அது இன்ஸ்டால பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம ஹர்ஷா கார்ஸோட இன்ஸ்டா ஃபாலோ பண்ணிக்கங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அறந்தாங்கி அருப்புக்கோட்டையில இருந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு கொரியர்ல ஒரு வேட்டியை அனுப்பிட்டு இருந்தீங்க. நீங்க வீடியோல வேட்டி கட்டி வீடியோ போடுங்க சொல்லி உங்களுக்காக சூப்பரான ஒரு வேட்டியை கட்டி நீங்க தமிழ் பாரம்பரியமிக்க ஒரு வேட்டியில நான் வீடியோ போடுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்குற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் மார்க்கெட்ல செமையா ட்ரெண்டிங்கில் இருக்கிற வண்டி, ரன்னிங் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டிங்க. வண்டியோட இன்டீரியர் பார்த்துக்குங்க. ஒரு கலர்னு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான அட்ராக்டிவான ஒரு கலர்ல இருக்கு வண்டி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. நாலு டயருமே ஒரு முக்கால் கண்டிஷன்ல இருக்கு. ஸ்விஃப்ட் விஎக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. வண்டி ஃப்ரண்ட்ல இருந்து பேக் வரைக்கும் ஒரு சின்ன ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது. இன்ஜின், ஏசி, சஸ்பென்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல கொடுக்க முடியாத பிரைஸ், பிக்ஸ் பிரைஸை நம்ம கொடுக்குறோம் ஹர்ஷா கார்ஸ்ல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனர் பெட்ரோல் ஸ்விஃப்ட்டுங்க. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் நீங்க போயிட்டீங்கன்னா குறைஞ்சது நாலு டு நாலரை லட்சம் ரூபா, நாலு டு நாலரை லட்சம் லோனே கிடைக்குங்க. வண்டிக்கு நீங்க டவுன் பேமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு மூவாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கட்டினா கூட இந்த வண்டி நீங்க பை பண்ணலாம். உங்களுக்கு சிபில் மட்டும் இருந்தால் போதுமானது. இல்லை ரெடி கேஷோட வந்தீங்கன்னாலும் ஃபிக்ஸ்டு ரேட்ல நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ரெண்டு ஓனர் வண்டி நம்ம கொடுத்துலாங்க. அதே மாதிரி லோன் வேணாலும் லோன் போட்டுக்கலாம், இல்லை ரெடி கேஷ்னாலும் வாங்க. ஆனால் ஃபிக்ஸ்டு பிரைஸ் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. மார்க்கெட்டில் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே தான் போயிட்டு இருக்கு.